தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்க ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் செய்பவைகளை, கர்த்தர் செய்பவைகளை அவர் மாத்திரம்தான் அறிந்திருக்கிறதாக அங்கே ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதல் கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. அப்படின்னா ஆண்டவருக்காக காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் செய்கிறது. யார் கர்த்தருக்காக காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தரே செய்கிற சில நன்மைகள் உண்டு. ஆண்டவருடைய வசனம் சொல்ல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார்கள் என்று, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் மனமகிழ்ச்சி நல்ல கம்பீரிப்பார்கள் என்று. ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்றெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இங்கு ஆண்டவர் செய்பவைகள், ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சில காரியங்களை செய்கிறாரு. அது உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லையா, அது யாருமே கேட்டது கிடையாது. ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் செய்கிற நன்மை, ஆண்டவர் கொடுக்கிற மேன்மை, ஆண்டவர் கொடுக்கிற கனம், ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், இது எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒருவருமே கேட்டது கிடையாது. அப்படின்னா யாருக்குமே தெரியாது அவங்களுக்காக ஆண்டவர் செய்து வைத்திருக்கிறத. உலக தோற்றம் முதற்கொண்டு அப்படின்னா என்ன, உலக தோற்றத்தின் பொழுதே ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு என்று அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறார்களோ அவர் தான் எல்லாம், என்ன வந்தாலும் பரவாயில்ல, அவர் வந்து எல்லாத்தையும் செய்யட்டும், அவருக்கு தான் முதலிடம், அவர் என்ன சொல்றாரோ அதான் அப்படின்ற ஒரு மனநிலையில கர்த்தருக்காகவே காத்திருக்கிறவர்கள். சில நேரம் சில மனிதர்கள் பார்ப்பீர்கள், சில ஃபங்க்ஷன்ஸ்ல அவர்கள் அழைத்திருக்கிறாங்க, அந்த பெரிய மனிதர்கள் வருகிற வரை காத்திருப்பார்கள்.
அவ வர்ற வர அந்த ஃபங்க்ஷனை எவ்வளவு நேரம் ஆனாலும் காத்திருப்பாங்க. அது மாதிரி ஆண்டவருக்காக என் வாழ்க்கையில அவர் கிரியைகளை நடப்பிக்கட்டும், அவர் என்னை உயர்த்தட்டும், அவர் என்னை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தர் உயர்த்தும்படி பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கிற பிள்ளைகள் உண்டு. ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உலக தோற்றம் முதற்கொண்டு அவர் செய்ய போகிறது ஒருத்தரும் கேட்காத ஒன்று, ஒருவரும் செவிகளால் உணர்ந்ததும் இல்லை. அதை பற்றி அவர்கள் உணராததை ஆண்டவர் அவருக்கு செய்து வைத்திருக்கிறார். அவைகளை ஒருவரும் கண்டதும் இல்லை. யாரும் கண்டிராத பெரிய ஒரு பாக்கியம், யாரும் கண்டிராத பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அவருக்கு வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே கர்த்தருக்கு காத்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். உங்களுடைய காலம் தாமதமாக கொண்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கர்த்தருக்கென்று காத்திருப்பீர்களானால் நிச்சயமாக நீங்கள் புதுபலன் அடைவீர்கள். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவீர்கள். உங்களுக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள். உங்களுக்கென்று இருக்கிற மேன்மையை அனுபவிப்பீர்கள். வேதாகமத்திலே பார்க்கிறோம், கர்த்தருக்காகவே காத்திருந்த தாவீதை போல அவனுடைய கையிலே சவுலை பல முறை ஆண்டவர் ஒப்பு கொடுத்த போதும் கர்த்தருடைய வேலைக்காக காத்திருந்த தாவீது நிலையான ராஜ்யத்திலே நின்றிருக்கிறார் இன்றளவும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய காலத்துக்கு காத்திருந்த யோசேப்பு ஆண்டவருடைய நாம் மகிமைக்கு ஏதுவாக இரட்டிப்பான சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டார். ரூபன் இழந்து போன சிரேஷ்ட புத்த பாகத்தை அவர் அருமையாய் பெற்றுக்கொண்டார். தன்னுடைய பிள்ளைகளாகிய மனாசே எப்பிராயீம் கோத்திரத்திற்கு அதை பெற்றுக்கொண்டார். ரெண்டு கோத்திர பிரபுக்களுடைய பெயர் வருகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். ஆண்டவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். இந்த நாளில் கூட ஆண்டவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் ஆயத்தம் பண்ணினதை ஒருத்தரும் கேட்டது கிடையாது, ஒருத்தரும் கண்டது கிடையாது, செவிகளால் உணர்ந்தது கிடையாது என்று சொல்லப்படுற வார்த்தையின்படி உங்களுக்கு என்று ஆண்டவர் விசேஷத்த நன்மையை வைத்திருக்கிறார். நமக்கென்று மேன்மையான பரலோகத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த உலகத்தின் முடிவு நமக்கு முடிவல்ல, அதை காட்டிலும் மேன்மையான வாழ்க்கையை கர்த்தரை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த உலகத்திலும் கூட நமக்கென்று ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிற மிகப்பெரிய ஒரு நன்மை நமக்கு இருக்கிறது. ஆகவே நீங்கள் கர்த்தருக்கு காத்திருங்கள். உங்களுக்குரிய ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் ஏற்ற காலங்களில் உங்களை உயர்த்துவார், மகிமைப்படுத்துவார், கனப்படுத்துவார்.